வணக்கம் நண்பர்களே, இப்போ மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்ட்டுங்க, ஒரு ஆயிரம் சதுரடி உள்கட்டுமானம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசியபிளுங்க. தெற்கு பார்த்த வீடு, பதினேழரைக்கு அறுபத்தி மூணுன்ற அந்த அளவீட்டில் இதை கட்டி முடிச்சிருக்காங்க வீடை. கார் பார்க்கிங்கோடு இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பார்த்துருவோம், சரிங்களா? இந்த மாதிரி ரேம்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. இந்த மாதிரி கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேசியஸாக பெரிய கார் பார்க்கிங்காக வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி வருதுங்க. சைட்லலாம் இந்த மாதிரி ஒன்றரை அடி கொடுத்துருக்காங்கங்க. அதனால் நல்லா காற்றோட்டம் இருக்கும். ஜன்னலுக்கு இதுக்கெல்லாம் நல்ல காற்றோட்டம் இருக்கும். ஆமாம், அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போயிடுவோம். வீடு இந்த மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே ஒரு வராண்டா வந்துடுது. அதில் வந்து இன்வெர்டருக்கு அந்த பாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, இன்வெர்டர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைலும் கிரானைட்டும் சேர்த்து ஒரு மாடலாக அழகாக கொடுத்துருக்குறாங்க. இது நிலக்கதவு செட்டுங்க, தேக்கு மரக்கதவு, நல்லா அருமையாக அழகாக இருக்குது, நேர்த்தியாக இருக்குது. அப்படியே வீட்டுக்குள்ளே உள்ளே போனோம்னா பாருங்கள், ஒரு நூற்றி எண்பது சதுரடி வரக்கூடிய ஹாலுங்க, நல்ல பெரிய ஹாலு பாருங்கள். பன்னெண்டுக்கு பதினஞ்சுன்ற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், பூஜா ரூமு கிழக்கு பார்த்து இருக்குது. இது ஒரு சின்ன பெட்ரூமு, பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய பெட்ரூமு. இந்த மாதிரி வெளியில் நல்ல காற்றோட்டத்தோட ஜன்னல் இருக்குது. லாஃப்ட் கபோர்டு, பீரோ கபோர்டு எல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த பெட்ரூமுக்கு வந்து இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டு இங்கே வந்துடுது அட்டாச்சு. மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, வாட்டர் ஹீட்டர் போட்டுக்கலாம். கிச்சன் வந்து ஒரு அறுபது சதுரடியில் இருக்கக்கூடிய கிச்சனாக இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் இருக்குது, கொஞ்சம் தூசியாக இருக்குது, ஆளுங்க புழங்காதனால இந்த மாதிரி ஜன்னல் வந்துடுது. கபோர்டெல்லாம் நல்லாயிருக்கு, மாடுலர் கிச்சன். கபோர்ட்ஸ் பாருங்கள், மேலே லாஃப்ட் கபோர்டு இந்த மாதிரி வருது. மாஸ்டர் பெட்ரூமு, அடுத்து மாஸ்டர் பெட்ரூமு ஒரு நூற்றி பத்து சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமு. எல்லா ஒரு ரெண்டு பெட்ரூம், பெட்ரூமில் வந்து ஒரு பெட்ரூம்லேயும் ஒரு ஹால்லையும் ஒரு ஃபேன் வந்துடுது. இந்த மாதிரி காற்றோட்டத்துக்காக ஜன்னல் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே நல்ல காற்றோட்டம், ஜில்லு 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 ஜில்லுன்னு உண்மையிலேயே சூப்பராக இருக்குது இந்த இடத்துல நிற்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி லாஃப்ட் கபோர்டு, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வந்துடுது. இங்கே வந்து பாருங்கள், இதில் இந்தியன் டாய்லெட் வந்துடுது. நூற்றி பத்து சதுரடி இருக்கக்கூடியது. மாடியை பாருங்கள், நல்லா பெரிய மாடி ஸ்பேசியஸாக இருக்கும். ஒரு தௌசண்ட் லிட்டரு கேப்பபிலிட்டி டேங்க்கு, வா இது உள்ள இண்டிவிஜுவலாக போர் வந்துடுது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்க. அட்மாஸ்பியரை பாருங்கள், ஃபுல்லாக சுற்றிலும் வீடுகள் தாங்க. பசுமையாகவும் இருக்குது. லேண்டு அப்படியே சும்மா எம்டி லேண்டு இருக்குது, நல்லா இருக்குது. எல்லாமே விளை நிலங்களாக இருந்தது தான் ஒரு காலத்தில். பாருங்கள், நல்லா இருக்கா ஏரியா. மேலேயும் மாடியிலையும்.